நிக்கி கல்ராணியுடன் விவாகரத்தா? வதந்தியால் நொந்து போன நடிகர் ஆதி. தமிழில் மிருகம், ஈரம், அரவான், மரகத நாணயம் உள்ளிட்ட பல படங்களில் நடித்து பிரபல நடிகராக திகழ்ந்து வருபவர் நடிகர் ஆதி. ஈரம் பட இயக்குனர் அறிவழகன் இயக்கத்தில் சப்தம் என்ற படத்தில் நடித்துள்ளார் ஆதி. இப்படம் பிப்ரவரி 28ஆம் தேதி வெளியாக உள்ள நிலையில் படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வருகின்றார். நடிகை நிக்கி கல்ராணியுடன் ஒரு சில படங்களில் ஜோடியாக நடித்த ஆதி அவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். திருமணமாகி 2 ஆண்டுகளாகிய நிலையில் இருவரும் விவாகரத்து பெறவுள்ளனர் என்ற செய்திகள் பரவி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து தெலுங்கு ஊடகத்திற்கு அளித்த பேட்டி ஒன்றில் வதந்திகளுக்கு ஆதி முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார். அதில் நிக்கியுடனான என் திருமண வாழ்க்கை இனிமையாக போய்க் கொண்டிருக்கிறது. ஆனால் சில சமயங்களில் ஆதாரமில்லாமல் விவாகரத்து வதந்திகளை சில யூடியூப் சேனல்கள் பரப்புவது வலியை தனக்கு தருகிறது. காதலிப்பதற்கு முன்பும் திருமணமாகி கணவன் மனைவியான பின்பும் நானும் நிக்கியும் நல்ல நண்பர்கள். எங்கள் இதயத்தால் நாங்கள் ஒன்றுபட்டுள்ளோம். இப்படியான வதந்திகள் பரவும் போது எங்களுக்கு ஆச்சரியமாக உள்ளது. முதலில் இது எனக்கு வருத்தமாக இருந்தது. போக போக வருமானத்திற்காக சில யூடியூப் சேனல்கள் இப்படி செய்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு அவற்றை கண்டுகொள்வதில்லை என்று கூறியிருக்கிறார் நடிகர் ஆதி. தற்போது மரகத நாணயம் 2 படத்தை ஆரம்பிக்க உள்ளதாக அதிகாரப்பூர்வமான தகவலை ஆதி, நிக்கி கல்ராணி அறிவித்துள்ளனர்.